எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
காஞ்சிபுரத்தில் பிரபல தனியார் பள்ளி செயல்பட்டு வருகிறது. இப்பள்ளியில் ஆயிரக்கணக்கான மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். இந்த நிலையில் இந்த ஆண்டு பொதுத் தேர்வு எழுதவுள்ள பத்தாம் வகுப்பு படிக்கும் மாணவ மாணவிகள் மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு படிக்கும் மாணவ மாணவிகள் என ஐநூறுக்கும் மேற்பட்டோர் தங்களுடைய பெற்றோர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் தாய் தந்தை செய்யும் தியாகங்கள் குறித்தும் தாய் தந்தைக்கு குழந்தைகள் எப்படி கைமாறு செய்ய வேண்டும் என்பது குறித்து மாணவர்களுக்கு எடுத்துரைக்கப்பட்டது. மாணவ மாணவிகள் தங்களுடைய பெற்றோர்களுக்கு பாத பூஜை செய்து பரீட்சையில் நல்ல மதிப்பெண் பெற ஆசீர்வாதம் பெற்றனர். அதே போன்று பூஜையின் பொழுது தாய் தந்தை தொடர்பான பாடல்கள் ஒலிக்கப்பட்ட பொழுது திடீரென உணர்ச்சி வசப்பட்ட மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் கண் கலங்கிய சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது.
எல்லாருக்கும் வணக்கம் சார். என்ன பேசுறதுன்னு தெரியல. ஆல்மோஸ்ட் பாப்பா அவர்கள் பதினாலு வருஷம் என் பசங்களை எல்லாம் பார்த்துருக்காரு. எங்கள் பசங்களும் சொல்கிறது எல்லாருடைய பேரண்ட் பசங்களும் அவர் பார்த்துருக்காரு. எப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. சரி, ஒரு விஷயந்தான். ஃபாதராக இருக்கார், மதராக இருக்கார், எனிவே ஃப்ரெண்ட்ஸாக இருக்கார். அந்த ஆக்டிவேஷனில் இன்னி ஒரு ஒரு புது அனுபவத்தை எங்களுக்கு கொடுத்துருக்காரு. எங்கள் பேரண்ட்ஸ்க்கு நான் பண்ணது கிடையாது, அவர் சொன்ன மாதிரி தான். இப்போ என் பசங்க எனக்கு பண்ணும்போது சே அவர் கன்சல்ட்டு திருப்பி திருப்பி நான் பார்க்கும்போது என் பேரண்ட்டை நான் பார்க்குற மாதிரி தான் இருக்குது. பிளெஸ்ஸிங் பண்ணியிருக்கேன் என் பாப்பாவுக்கு. சரி, அவர் நினச்ச மாதிரி மார்க் வரணும்னு நினைக்கிறேன். அதே தான் அவரும் பாப்பாவும் நினைப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த ஸ்கூலில் ஃபோர்டீன் இயர்ஸாக என் பாப்பா படிக்கிறது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. என் பையன் இங்கே தான் படிக்கிறான். That's my என்னுடைய விருப்பம். இது எல்லாருடைய விருப்பம் அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன் நான்.
ஸோ இப்போ மாணவர்கள், இன்றைய இளைஞர்கள்லாம் அந்த பாத பூஜை பண்ணுறது இதெல்லாம் வந்து மறந்துட்டாங்க. இதெல்லாம் கல்யாணம் இல்லை ஒரு முக்கியமான நிகழ்ச்சியில தான் பண்ணுவாங்க.
அதுதான் இல்லை
இந்த மாதிரி இருக்கும்போது என்ன மாதிரி ஃபீல் ஆகுது? இன்றைய ஜென்ரேஷன் எப்படி போட்டுருக்கு?
இல்லை இல்லை அதுதான் நான் சொன்னது. எங்கள் அப்பாவுக்கு நானே பண்ணது கிடையாது. இது ஒரு அனுபவம் இல்லை, இது ஒரு கடமை. ஆக்சுவலாக இவங்க சொல்லியிருக்காங்க, ஃபோர்டீன் இயர்ஸாக சொல்லியிருக்காங்க. எல்லா பேரண்ட்டும் எல்லா பசங்களும் படிப்பாங்களா இல்லை பண்ணுவாங்களான்னு எனக்கு தெரியாது. பட் அதை இதை கூப்பிட்டு இந்த பண்ணது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அதுக்கு நன்றி கடன் வந்து மிஸ்டர் பாப்பா அவர் சொல்லுவாங்க. Sir, thank you thank you sir.
என் பேர் காயத்ரி. நான் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். எனக்கு ஆக்சுவலாக எங்கள் பேரண்ட்ஸ் பாத பூஜை பண்ணது எனக்கு ரொம்ப ஹாப்பி. எங்கள் ஸ்கூலுக்கு நான் ரொம்ப நன்றி கடன் கண்டிப்பாக பட்டிருப்பேன். இன்னும் எனக்கு மோட்டிவேஷனாக இருக்குது, நான் டுவெல்த்தில் நிறைய மார்க் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக நான் ஸ்டேட் ஃபஸ்ட் எடுக்கலனா கூட நான் டிஸ்ட்ரிக்ட் ஃபஸ்ட் எடுக்க நான் கண்டிப்பாக ட்ரை பண்ணணும்னு நான் ஆசைப்பட்றேன். ஸ்கூலில் வந்து இப்போது நான் இதுவரை பதினாலு வருஷம் இந்த ஸ்கூலில் படிச்சிருக்கேன். எல்கேஜிலேருந்து நான் டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் வரையும் படிச்சிருக்கேன். எனக்கு எப்படிலாம் இருக்கணும், இப்படிலாம் இருக்கணும், இப்படிலாம் இருக்கக்கூடாதுன்னு எங்கள் ஸ்கூல் கண்டிப்பாக எனக்கு சொல்லி கொடுத்துருக்கு. அதே மாதிரி தான் நான் வெளியும் போய் இருப்பேன். நான் நல்ல இந்த சமுதாயத்துக்கு நல்லது நான் சொல்லி தர மாதிரி நான் இருப்பேன் அப்படின்றதுக்காக இன்னைக்கு ரொம்ப அந்த எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா கிடச்சிச்சு. இன்னைக்கு பாத பூஜை பண்ணதுனால இன்னும் எக்ஸாம் நல்லா எழுதுவேன்னு நினைக்கிறேன்.
ஓம் சரவணபவா. இன்றைக்கி எங்கள் பாரதிதாசன் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளியில் பாத பூஜை எங்களுடைய பெற்றோருக்கு எங்கள் ஸ்கூல் பிள்ளைகளெல்லாம் பண்ணாங்க. ஏன்னா ஒவ்வொருத்தரும் எல்கேஜியில் சேர்த்துருப்பாங்க, பதினாலு வருஷம் ஃபீஸ் கட்டி கஷ்டப்பட்டு படிக்க வச்சுருப்பாங்க. எங்கள் பெற்றோருடைய ரத்தம் தான் வேர்வையாக மாறி இப்போ ஃபீஸ் கட்டி இவ்வளோ பெரிய ஸ்கூலில் சிறப்பாக படிக்க வச்சுருக்காங்க. அப்பா அம்மாவோட ஒரு சிறந்த தெய்வம் யாரும் இல்லை. அதை என்னுடைய குழந்தைகள் எல்லாம் உணரணும், கற்றுக்கணும் நல்ல பழக்கத்தினால. அவங்க என்ன விஷயம் நான் கெட்ட விஷயம் செஞ்சிருந்தாலும் கூட நடமாடும் தெய்வமான அப்பா அம்மாவை பார்த்து அந்த பாத பூஜை பண்ணும்போது அவங்க செஞ்ச எல்லா பாவங்களும் போய் அது ஆசீர்வாதமாக மாறி கடவுளே நேரில் வந்து அவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ண மாதிரி இன்றைக்கி. அதனால தான் என் குழந்தைங்க நல்லா எல்லாருமே ஐநூறு பேருமே அவங்க பெற்றவங்களுக்கு பாத பூஜை பண்ணி ப்ளஸ் டூ பரீட்சை எழுத போகிறாங்க. அவங்க எல்லாம் நல்லா பரீட்சை எழுதி நிறைய மார்க் எடுத்து அவங்க பெற்றவங்களை சந்தோஷப்படு படுத்தணுன்றது தான் எங்களுடைய மனசார பிரார்த்தனையும் வாழ்த்துக்களும். நன்றி.
ஆதரவற்றோருக்கு ஆறுதல், முதியோர்களின் முன்னேற்றம், ஆதரவற்றோர் இல்லாத சமுதாயமே நோக்கம். பல்வேறு சுப நிகழ்ச்சிகளுக்கு ஆதரவற்றோருக்கு அன்னம் வழங்க வேண்டும் என்றால் கொஞ்சம் இங்கேயும் கருணை காட்டுங்கள்.
கோவை மாவட்டம் சுல்தான்பேட்டை பகுதியில் செயல்பட்டு வரும் பிரபஞ்ச அமைதி அறக்கட்டளை.
தொடர்பு எண் nine zero eight seven two three triple one zero.